திருப்பூர் மாவட்டம் உடுமலையை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஆனைமலை புலிகள் காப்பகம் உள்ளது. இங்குள்ள உடுமலை, அமராவதி உள்ளிட்ட வனச்சரகங்களில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. அவைகள் உணவு தேவைக்காக உடுமலையின் அடிவார பகுதிகளுக்கு வந்து முகாமிட்டு உள்ளது. யானைகள் காலை நேரத்தில் உடுமலை மூணார் சாலையை கடந்து வனப்பகுதிக்குள் செல்வதும் மாலையில் அணைப்பகுதிக்கு வருவதுமாக உள்ளது. அப்போது ஒரு சில வாகன ஓட்டிகள் அதிக சத்தத்தை எழுப்பி யானைகளுக்கு தொந்தரவு கொடுப்பதாக கூறப்படுகிறது. இதனால் உடுமலை மூணாறு சாலையில் யானைகள் நடமாட்டம் இருந்தால் அவை சாலையை கடக்கும் வரையிலும் வாகன ஓட்டிகள் அமைதியாக இருந்து பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். யானைகள் மிரட்சி அடையும் வகையில் ஒலி எழுப்புவதோ, அவற்றின் மீது கற்கள் வீசுவதோ, செல்ஃபி புகைப்படம் எடுப்பதற்கோ முயற்சி செய்யக்கூடாது என்று வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் உடுமலை மூணார் சாலை உள்ளிட்ட ஜல்லிப்பட்டி மலை அடிவார பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தில் உயிர்ப்பூச்சிக்கொல்லி பண்புடைய தாவரங்கள் ஆடாதொடா, நொச்சி நாற்றுகள் விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளது. மீண்டும் இயற்கை பூச்சி விரட்டி பயன்பாட்டினை நடைமுறைக்கு கொண்டு வருதல், ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகளின் பயன்பாட்டினை குறைத்தல், பூச்சிகள் மற்றும் நோய்களை முன்கூட்டியே கட்டுப்படுத்துதல், சாகுபடி செலவினங்களை குறைத்து மண் வளத்தை மேம்படுத்தி சுற்றுப்புற சூழலை பாதுகாத்து விவசாயிகளின் வருமானத்தை உயர்த்துதல் போன்ற நோக்கங்களை முன்னிட்டு இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆடாதொடா, நொச்சி ஆகிய செடிகளில் இலைகளில் கசப்புத்தன்மை உள்ளதால் இதனை வயல்களிலும் சேமிப்பு கிடங்குகளிலும் பயன்படுத்தலாம். இந்த இலைகளை அரைத்து கூழாக்கி நீர்விட்டு பூச்சி தாக்கிய பயிர்களின் மீது தெளிக்கலாம். மேலும் பயிர்கள் பூச்சி நோய் தாக்குதலுக்கு உள்ளாகாமல் காக்கவும் இவை தேவைப்படுவதால் காங்கயம் வேளாண் துறை காங்கயம் மற்றும் அதனை சுற்றியுள்ள விவசாயிகளுக்கு சுமார் 10,000 நாற்றுகள் வழங்க உள்ளது. இத்திட்டம் குறித்து அறிய உதவி வேளாண்மை அலுவலர்களை தொடர்பு கொண்டு கேட்டறியலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதிகளில் செயல்பட்டு வரும் வணிக கடைகளில் வைக்கப்பட்டுள்ள பெயர் பலகைகள் தமிழில் உள்ளனவா என தமிழ் வளர்ச்சித்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் தமிழ் மொழியில் இல்லாமல் மற்ற மொழிகளில் பெயர் பலகை வைத்த வணிக கடைகளில் உடனடியாக தமிழ் மொழியில் கண்டிப்பாக பெயர் பலகை வைக்க வேண்டும் என அறிவுறுத்தினர். மேலும் மீண்டும் வரும்போது தமிழ் பலகையில் பெயர் இல்லை என்றால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவுறுத்தினர். பல்லடத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை அதிகாரிகள் வணிக கடைகளில் தமிழ் பெயர் பலகைகள் குறித்த ஆய்வு மேற்கொண்டு வணிகர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திய நிகழ்வு தமிழ் ஆர்வலர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வருங்கால இந்தியாவை தாங்கி முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல தயாராகி கொண்டிருக்கும் இளையோரை மிகச் சிறப்பாக மெருகேற்றுவதில் பெரும்பங்கு வகிக்கும் மத்திய இளையோர் நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் நேரு யுவகேந்திரா my Bharat சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா நடைபெற்றது. தன்னை தானறிதல் மிகவும் அவசியம். ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ள தனித்திறமைகளை கண்டறிந்து அதை வெளிக்கொணர முயற்சி செய்ய வேண்டும். கல்வியை கற்பதோடு அல்லாமல் தனித்திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும்.
அதுவே ஒவ்வொருவரையும் வாழ்வில் முன்னேற்றம் அடைய செய்யும் என்பதை இளையோர் மத்தியில், குறிப்பாக கிராமப்புற இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திருப்பூர் கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான இப்போட்டிகளில் ஏராளமான மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இந்திய கலாச்சாரம், பண்பாடு, அரசியல், இளைஞர்கள், வளர்ச்சியடைந்த பாரதம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஓவியப் போட்டி, புகைப்படம் எடுத்தல், பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி, அறிவியல் செய்முறை விளக்க கண்காட்சி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்வாய்ப்பினை நேரு யுவகேந்திரா அமைத்துக் கொடுத்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் ஏ ஜனத்துல். நேரு யுவகேந்திரா கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன்ஸ் இருக்குது. நான் வந்து ஃபோட்டோகிராஃபியில் இது பண்ணேன். ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து ஒரு 1 ஹவர் டைம் கொடுத்து நல்லா யூனிட்டி இன் நேச்சர் அப்படிங்கிற டாப்பிக்கில் எடுக்க சொன்னாங்க. எங்கள் டேலண்ட்ஸை வெளிக்காட்டுறதுக்கு இது நல்ல சான்ஸாகவே இருந்துச்சு.
நான் மதுமிதா, நேரு யுவகேந்திரா அவங்க அரேஞ்ச் பண்ண மொபைல் ஃபோட்டோகிராஃபியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறது மூலயமா எங்களுடைய திறமைகளை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.